சின்ன சாட்சியாக நிறுத்தின தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். போன வருட கடைசியில் என் பேத்திக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அப்போ தம்பி ஒரே தான் அழுதுட்டு, அம்மா ஜெபம் பண்ணுங்க அம்மான்னா. நான் உடனே பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி ஒரே தான் அழுதேன், பாஸ்டர் நீங்கள் பாப்பாவுக்கு இப்படி ரொம்ப முடியல, பெட்டில் சேர்க்க போகிறாங்களா, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு. நான் உடனே கிளம்பி போனேன். 5 பாயிண்ட் இருக்க வேண்டிய கிருமி 280 இருந்தது. அப்போ ஏதாவது அவயங்கள் அடிபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டருங்க எக்ஸ்ரேலாம் எடுக்க சொன்னாங்க. நாங்கள் ஆண்டவர் சமூகத்தில் குடும்பமாக சென்னையில் மயிலாப்பூரில் பெட்டில் சேர்த்துருந்தாங்க. ஜெபம் பண்ணோம். தேவன் ஒன்று பாதிப்பும் இல்லாமல் மகளுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. ஊழியக்காரரும் ஜெபம் பண்ணார். அப்புறம் திருப்பி இந்த வருஷத்தில் 3ஆம் தேதி அன்னைக்கு மருமகளுக்கு 7 வருஷம் கழித்து மறுபடியும் 2வது குழந்தை தரிச்சிருந்தது. அதனால் எல்லாரும் சொன்னாங்க ஆப்ரேஷன் தான் பண்ணணும், நார்மல் டெலிவரி வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மகனுடைய வாஞ்சை, அவங்க வீட்டில் எல்லாரும் மூத்த மகளுக்கு பெண் குழந்தை 2, எங்கள் சம்மந்திக்கு 2 பெண் குழந்தை. அதனால் எங்கள் மகள் மருமகளுக்கும் ஃபஸ்ட்டு பெண் குழந்தை. எல்லாரும் வாஞ்சையோடு ஆண்டவர் சமூகத்தில் கேட்டாங்க. ஆனால் நான் ஆண்டவருக்கு சித்தம், உங்களுடைய சித்தம் என்னவோ அது நடக்கட்டும்னு சொன்னேன். ஆனாலும் நான் திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், அப்பா நீங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, நாங்கள் வாஞ்சையோடு கேட்குறோம், உங்களுடைய அவயங்களை என் பிள்ளைக்கு கொடுங்க ஏசப்பா, என் பிள்ளையுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க ஏசப்பான்னு சொல்லி வேண்டினேன். 4:50க்கு ஜெபம் பண்ணுவேன் எப்பொழுதுமே. 4:30க்கு எந்திரிச்சு அப்படி ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கப்ப 5:10க்கு அம்மா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, சங்கீதாவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இல்லைப்பா நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி அங்கிட்டு 1 மணி நேரத்தில் அம்மா பனிக்கூடம் உடஞ்சிருச்சான், குழந்தை பிறக்க போகுது அம்மா, நீங்கள் இன்னும் நல்லா ஜெபம் பண்ணுங்கம்மா, ஜெபம் பண்ணிக்கிட்டே தான்ப்பா இருக்கேன், எந்திரிக்கலப்பான்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் அழகான ஆண் குழந்தையை கொடுத்தாரு. தேவனுக்கு கோடான கோடி சோத்திரம். ஜெபம் பண்ணேன். அந்த நேரத்துலையும் 5:10க்கு பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி, பாஸ்டர் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க, பிள்ளை 7 வருஷம் கழித்து குழந்தை தரிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கிரிட்டிக்கல்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணேன். அவங்களும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. தேவன் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு, சபையாருடைய ஜெபத்தையும் கேட்டு, ஃபாஸ்டிங் ப்ரேயரில் உள்ளவங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு தேவன் பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தாங்க. எங்கள் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட சபையாரெல்லாம் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.